வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் மேனி நுடங்காது பூ கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ஓம் முருகா அஸ்ட்ரோதரணி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம்ங்க. இந்த ஒரு புத்தாண்டு நம்முடைய அனைவரது வாழ்க்கையிலையும் மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் கொண்டு வர உங்களோடு சேர்ந்து நானும் இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். சரி, இந்த புத்தாண்டு, இந்த புது வருடம் அப்படின்னாவே எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். இந்த வருஷம் நமக்கு ஏதாவது ஒரு மாற்றம் கிடைக்குமா, வேலை கிடைச்சிருமா, குழந்தை பிறந்துருமா, கல்யாணம் நடந்துருமா அப்படின்னு நிறைய பேருக்கு ஏதாவது ஒரு தேவைகள் அவங்க உங்களுடைய நோக்கத்தை நோக்கி போய்கிட்டே இருப்பீங்க. இதில் இதெல்லாம் நடந்துருமா, இதெல்லாம் கிடைச்சிருமா அப்படின்ற ஒரு ஏக்கமும் எதிர்பார்ப்பும் ஒரு ஆவலும் உங்ககிட்ட இருந்துட்டு இருக்கும். உங்களை மாதிரியே நானும் என்னுடைய ராசிக்குமே ஏதாவது ஒரு மாற்றம் நிகழ்ந்துராதா அப்படின்ற மாதிரியான எதிர்பார்ப்புகளோட இந்த கோச்சார பலம் எப்படி இருக்கு, ராசிக்கு கோச்சார பலம் எப்படி இருக்கு, கோச்சாரம் என்ன சொல்லுது, அவங்கவுங்க ராசிக்கு கோச்சாரம் எந்த மாதிரியான நற்பலன்களை எல்லாம் கொடுக்க இருக்கு, நம்ம எதுல எல்லாம் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறத பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் பார்க்கலாங்க. இந்த புது வருஷம் அப்படிங்கிறது பொதுவாக ஆங்கில புத்தாண்டு அப்படின்னாவே நள்ளிரவு பன்னிரெண்டு மணிக்கு மேலே தான் அப்படிங்கிறது தெரியும் உங்களுக்கு. ஸோ அந்த அதன்படி பார்க்கும் பொழுது இந்த புது வருடத்தினுடைய துவக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கினுடைய துவக்க புள்ளி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மகம் நட்சத்திரத்தில் ஆரம்பிக்குது. மகம் கேதுவோடைய நட்சத்திரம். வருட ஆரம்பம் அப்படிங்கிறது புதன் வீடுகள் வந்து ரெண்டு இருக்கு, மிதுனம் கன்னி. அதில் இந்த கன்னி வீட்டில் ஆரம்பமாகுது. திதி பஞ்சமி திதி. ஸோ நம்ம எல்லாருமே நம்ம ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பை வச்சுக்கிட்டு இருப்போம். அந்த வகையில் உங்களினுடைய ராசிக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள் விளைய போகுது அப்படிங்கிறத ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறக்க இருக்கிற நிலையில ஆர்வம் இருக்கதானே செய்யும். இந்த வருடமாவது நமக்கான ஏற்றம் பிறக்குமா அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்துட்டு இருக்கோங்க. என்னதான் வருடங்கள் வந்து நமக்கு மாறினாலும் கிரக மாற்றம் அப்படிங்கிறது இருந்தாதான் நம்ம வாழ்க்கையில முன்னேறவே முடியும். அந்த வகையில பார்க்கும் பொழுது விருச்சிக ராசிக்கு நான்காம் இடத்துல சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாகவும், ஐந்தாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்துட்டு இருக்கிறாரு. சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக இருக்கக்கூடிய ஒரு நிலையில நிறைய கெடுபலன்களை ஏற்கனவே வந்து விருச்சிக ராசி நேயர்கள் சந்திச்சிருப்பீங்க. அவற்றிலெல்லாம் இருந்து ஏதாவது ஒரு வகையில விடுவு காலமும் விமோசனமும் கிடைக்குமான்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த விருச்சிகராசி நேயர்களுக்கு குரு மட்டுமே சற்று ஆறுதல் கொடுக்கக்கூடிய நிலையில இருக்கிறாரு. ஏன்னா குரு பகவான் அப்படிங்கிறவரு ஆறாம் இடத்துல இருந்தாலுமே கூட ஆறாம் இடத்துல இருந்து உங்களினுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறாரு, ரெண்டாம் இடத்தை பார்க்கிறாரு. ஆகையினால இரண்டாம் இடம் வலுப்பெறும், தனம் வாக்குஸ்தானங்கள் வலிமை பெறுதுங்க. அதனால ஏதாவது ஒரு வகையில பண வருவாய் வந்துகிட்டே இருக்கும். விரயங்களை வந்து தடுக்கக்கூடிய வகையில தனவரவுகள் இருக்கும் அப்படிங்கிறதுல உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேண்டாங்க. விருச்சக ராசி அப்படின்னா இது ஒரு நீர் ராசியை சேர்ந்தது. விருச்சக ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே மன இயல்புகள் கொஞ்சம் பலகீனமாகத்தான் இருக்கும் சந்திரன் நீச்ச பலம் அடையிறதுனால. இப்படி நீச்ச பலம் அடையக்கூடிய சந்திரனோட சேர்ந்து ஐந்தாம் இடத்து ராகுவும் சேர்க்கை பெறுகின்ற நிலையில இருக்கிறதுனால சந்திரன் ராகு சேர்க்கை ஏற்படுதுங்க. இது ஒரு விதத்துல நன்மைதான், இன்னொரு விதத்துல தீமையும் கொடுக்கும். உடல் அப்படின்றது சந்திரன், அப்ப அந்த அமைப்புல சில மாற்றங்கள் ஏற்படும். அதுலேயும் குறிப்பாக அலர்ஜி சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், உடல்ல அலர்ஜி ஏற்படுறது. ராகுனா விஷம், ஆகையினால தேள், பாம்பு, பூச்சி இது சம்பந்தப்பட்ட விஷக்கடிகள், விஷப்பூச்சிகளினுடைய தொந்தரவுகள் இருக்கும். அப்படிங்கிறதுனால எச்சரிக்கை தேவை. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா உணவு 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 விஷயத்துல நீங்கள் என்றைக்குமே வந்து நல்ல ஒரு ஆரோக்கியம் தரக்கூடிய உணவுகளை சாப்பிடணும் அப்படிங்கிறது. இங்கே நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, விருச்சிகராசி அன்பர்களுக்கு ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அதிலும் குறிப்பாக சந்திரன் ராகு சேர்க்கையில் உணவு, ஃபுட் பாய்சன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து அடிக்கடி நடக்க இருக்கும். இல்லைன்னா வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகளை அடிக்கடி விருச்சிகராசி நேயர்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழல்ல இருக்கீங்க அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஆகையினால ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயங்களில் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்தணும். நல்ல ஆரோக்கியம் தரக்கூடிய உணவுகளை சாப்பிடுங்க. காய்கறி, பழங்கள் எந்த தொந்தரவுகளையும் செய்யாதுங்க. ஆகையினால பழச்சாறுகளை அடிக்கடி சாப்பிட்டுக்கிட்டே வாங்க. உணவுல அடிக்கடி கீரைகளை எடுத்துக்கோங்க. அடுத்தது ஐந்தாம் இடத்துல ராகு பகவானினுடைய சஞ்சாரமும் நான்காம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியாகவும் இருக்கிறாரே அப்படின்ற நிலையில இருக்கு. ஆக மொத்தம் இந்த விருச்சகராசியை பொறுத்த வரைக்கும் ஏற்ற இறக்கங்கள் இருந்துட்டு இருக்கும் அப்படின்னாலும் உத்தியோக ரீதியில உத்தியோகம் பார்க்கக்கூடிய, உத்தியோகம் புதிய வேலை வேணும், பதவி உயர்வு வேணும் அப்படின்னு தேடக்கூடிய நபர்களுக்கு குரு பகவான் நல்ல அருள் புரிகின்ற நிலையில இருக்கிறாரு. குரு பகவான் வந்து ஆறாம் இடத்தை மேன்மைப்படுத்துகிறார். பத்தாம் இடத்துல வந்து பார்வை செலுத்தி தொழில் ஸ்தானத்தையும் உயர்வுபடுத்துகிறார். மன ரீதியிலான தொந்தரவுகள் வந்து விருச்சகராசிக்காரர்கள் அப்பப்போ சந்திச்சாலுமே கூட இந்த தொழில் அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தை மட்டுமே சீர்தூக்கி பார்க்கும் பொழுது விருச்சகராசியை பொறுத்த வரைக்கும் தொழில் நல்ல சுபிட்சமாக இருக்கும். பதவி உயர்வுகள் கிடைக்கும், கௌரவமான பதவிகள் கிடைக்கும். ஆசிரியர் தொழிலுக்கோ பேங்க் எக்ஸாம்ஸுக்கோ முயற்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய விருச்சகராசி நண்பர்களுக்கு அது சார்ந்த வேலைகள் கிடைக்கும். ஃபினான்ஷியல் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு சிறப்பாக இருக்கும்.
ஏன்னா ஃபினான்ஷியல் அப்படிங்கிறது ஆறாம் இடம், ஆறாம் இடத்துல குரு மறைகிறாரே அப்படின்னு கேட்கலாம். ஆனாலும் பிரச்சனை இல்லைங்க. அடுத்து கூடிய விரைவிலேயே அவர் ஏழாம் இடத்துல பயணிக்க இருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு கூடுதல் தகவல். ஏன்னா ஏழாம் இடத்துல வந்து குரு வரும் பொழுது சந்திரன் மேல குரு பார்வை இருக்கும். ஏனைய அநேக விருச்சிகராசி அன்பர்களுக்கு திருமண பாக்கியங்கள் கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் அந்த காலகட்டங்களில் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சனி பகவான் என்னதான் வந்து நான்காம் இடத்துல இருந்தாலும் அவர் கும்பத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருந்துட்டு இருக்கிறார் அப்படிங்கிறது நீங்க புரிஞ்சுக்கணும். நான்காம் இடம் தாய் மற்றும் தாய் வழி உறவினர்கள் அப்படின்ற வகையில எடுத்துக்கலாம். உங்களுடைய உறவு ரீதியில சில மனக்கசப்புகளை வந்து சந்திக்க நேரிடும் அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. தாயினுடைய ஆரோக்கியத்திலையும் எச்சரிக்கை தேவைங்க. இந்த நான்காம் இடம் அப்படிங்கிறது பொதுவாக வயிறு, அதுவும் மேல் வயிறை சொல்லக்கூடிய இடம், இதயத்தை சொல்லக்கூடிய இடம், நுரையீரலை சொல்லக்கூடிய இடம் அப்படின்னே சொல்லலாம். இங்க சனி பகவான் வந்து அர்த்தாஷ்டம சனியாக நின்று அந்த இடத்துல இருக்கும் பொழுது, பக்கத்திலேயே ராகு பகவானினுடைய சஞ்சாரகதியும் இருக்கும் பொழுது உறுப்புகளினுடைய ஆரோக்கியத்துல சிக்கல்கள் ஏற்பட்டது அப்படின்னா மருத்துவ கவனங்களை கொடுக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. மன ரீதியான தொந்தரவுகள் நமக்கு நடக்காம இருக்கணும் அப்படின்னா நாமும் சில விஷயங்கள்ல வலுக்கட்டாயமாக நம்மை ஈடுபடுத்தி மாற்றிக்கொள்ள வேண்டிய சூழ்நிலையில இருக்கும். ஆகையினால சந்திரன் நீச்சபலம் அடைகிறார், அவரோட சேர்ந்து ராகு வந்து ஐந்தாம் இடத்துல சேர்க்கை பெறுகிறார் அப்படின்ற ஒரு அமைப்பு வருகின்ற பொழுது நீங்க உங்களுடைய மன சாந்திக்கு உகந்த விஷயங்களை செய்யுங்க. அடிக்கடி பயணங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கத்தான் செய்யும் விருச்சிகராசி அன்பர்களுக்கு. அந்த பயணங்களை ஆன்மீக பயணங்களாக மாற்றி கோவில் குளங்களுக்கு பயணிப்பது, தீர்த்த யாத்திரைகளில் பயணிப்பது போன்ற விஷயங்களை செய்யுங்க. ஐந்தாம் இடத்துல ராகு பயணிக்கிறதுனால உங்க குலதெய்வத்திற்கு சர்ப்பங்கள் சார்ந்த கவசங்களை அணிவிக்கணும் அப்படின்னு வேண்டுதல் வச்சுருந்தீங்க அப்படின்னா, சர்ப்ப கவசங்களை அணிவிக்கிறதாக வேண்டுதல் வச்சுருந்தீங்க, இல்லை சர்ப்பங்களை வாங்கி குலதெய்வ கோயிலில் போய் செலுத்திட்டு வர்றதும் ரொம்ப விசேஷமானதுங்க, நல்லதுங்க. நோய் நொடிகள் பிரச்சனைகள் தீர்வதற்கு இது வந்து ஒரு பேருதவி செய்யும். ஏன்னா இந்த சர்ப்ப விக்கிரகங்கள் இருக்கும், சின்ன சின்ன விக்கிரகங்கள் வெள்ளியில பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த மாதிரியான பொருட்களை கூட உங்க குலதெய்வ கோயில்கள் கோயில் உண்டியல்ல நீங்க செலுத்திட்டு வரலாம். அல்லது அது சார்ந்த கவசங்களை வந்து சாற்றுவதாக வேண்டியிருக்கீங்க அப்படின்னா அந்த வேண்டுதல்களை நிறைவேற்றி விடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ராகு பகவானினுடைய சஞ்சாரம் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால பூர்வீக ஊர்களில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் அவற்றினால கொஞ்சம் ஏமாற்றம் உருவாகும். இந்த நேரங்களில் கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள் வேண்டாம். பூர்வீக ஊரில் வந்து சொத்து வச்சுருக்கீங்க, அதில் வந்து ஒரு ஒரு கோர்ட்டு கேஸு போடுறீங்க அப்படின்னா உங்கள் சுயஜாதகம் வந்து எந்த அளவுக்கு வலிமையாக இருக்குது, தசாபுத்திகள் பலன்கள் எப்படி இருக்குது, இதெல்லாத்தையும் ஆராய்ந்து பார்த்து தான் ஒரு முடிவுக்கே வர முடியும். ஆனாலும் கோச்சார ரீதியாக பார்க்கும் பொழுது ஐந்தாம் இடத்து ராகு சற்று ஏமாற்றங்களை கொடுப்பார் அப்படிங்கிறதுனால பூர்வீக இடங்கள்ல சொத்துகள் வாங்குறதை தவிர்க்கணும். அதே நேரத்தில் பூர்வீக சொத்து விஷயங்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக தான் ஆகுமே ஒழிய குறைவதற்கு வாய்ப்பில்லை. அப்படிங்கிறதுனால நீங்கள் பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கொஞ்சம் ஆற போடுங்க. பிள்ளைகள் அப்படின்ற ரீதியில் ஐந்தாம் இடத்துல ராகு பகவானினுடைய சஞ்சாரகதி இருக்கிறதுனால பிள்ளைகளுக்கு வெளியூர் வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு இருக்குங்க. ஆனாலும் இந்த விருச்சிகராசி அன்பர்கள் அவர்களினுடைய போக்குகளில் சற்று முன்னுக்கு பின் முரணான போக்குகள் இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. என்னதான் இருந்தாலும் பிள்ளைகளை நாமும் கண்டித்து வளர்க்கணும் இல்லைங்களா? கண்டிப்பு இல்லாத பிள்ளைகள் அப்படின்னா அவர்களினுடைய போக்கிலேயே அவங்கள விட்டுட்டீங்க அப்படின்னா எளிதில் தேவையற்ற பழக்க வழக்கங்களுக்கு ஆளாக நேரிடும். அப்படிங்கிறதுனால அவர்களினுடைய போக்குகளில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கை தேவைங்க, கண்காணிப்பு தேவைங்க. இதை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டா போதும். இத்தனை நாள் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்த கேது பகவானினுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது இப்போ மாறி உங்களுக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சாரகதி புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. லாபம் அப்படிங்கிற வகையில ஒரு சில குறைகளை ஏற்ற ஏற்ற இறக்கங்களை அவர் வைத்தாலுமே கூட உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்களை பதினோராம் இடத்து கேது பகவான் கொடுப்பாரு. ஏன்னா நிழல் கிரகங்களை பொறுத்த வரைக்கும் மூணு ஆறு பதினொன்று இந்த இந்த இடங்கள் தான் அவங்களுக்கு சிறப்பான இடம் அப்படின்றது கோச்சார ரீதியாக சொல்லப்படுகின்ற ஒரு உண்மை. பதினோராம் இடத்து கேது பகவானினுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். பயப்படுவதற்கு இல்லைங்க. லாபத்தில் கை வச்சிருமோ, லாப பிரச்சனைகளை ஏற்படுத்திருமோன்ற ஒரு எண்ணம் வேண்டாம். நிச்சயமாக கேது பகவான் நல்ல பலன்களையே கொடுக்க காத்துட்ருக்கிறார் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஆகையினால உங்களுக்கு வந்து ஏற்றம் வரணும், அடுத்த ஒரு முன்னேற்றம் பிறக்கணும் அப்படின்னா அமைதி காத்துக்கிட்டும் அடுத்ததாக மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு பயிற்சி ஆனது பிற்பாடு நீங்கள் எந்த முயற்சியானாலும் செய்யுங்க. ஏன்னா முயற்சிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னாலும் முயற்சித்த விஷயம் நல்ல பலனை கொடுக்கணுங்கிறதுக்காகத்தான் எல்லாருமே பாடுபடுறோம். ஆகையினால முயற்சித்த விஷயங்கள்ல நமக்கு நல்ல பலன் கிடைக்கணும் அப்படின்னா சாதகமான சூழல் உருவாகணும். அந்த சாதகமான சூழல் குருவினுடைய பார்வை பலத்தால தான் உருவாகும். குரு பார்வை அப்படிங்கிறது ரிஷபராசிக்கு குரு வரும் பொழுது உருவாகும். ஆகையினால சந்திரராசியின் மீது குரு பார்வை வரும் வரைக்கும் நீங்க கொஞ்சம் பொறுமையாக காத்துட்டுருங்க. குடும்பத்துல உங்களுக்கான ஒரு இணக்கமான சூழல்கள் இருந்தாலும் தனவரவுக்கு பஞ்சமில்லை அப்படின்ற சூழல் உருவாகி இருக்கு அப்படின்னாலும் மனதுல மட்டும் ஏதோ ஒரு குறையோ அழுத்தமோ உறுத்திக்கிட்டே இருக்கக்கூடிய சூழல் விருச்சிகராசி அன்பர்களுக்கு இருந்துட்டு இருக்குங்க.
மனக்குறை இல்லைன்னா மன அழுத்தம், வேண்டாத கற்பனைகள், விகல்பமான எண்ணங்கள் போன்ற விபரீதமான எண்ணங்கள் அப்படின்றது அடிக்கடி மனதில் தோன்றிக்கிட்டே இருக்கும். இந்த நேரங்களில் நீங்கள் உங்களை ஆஸ்வாசப்படுத்திக்கிட்டு நல்ல விஷயங்களில் உங்களுடைய மனதை செலுத்தி முயற்சி செய்வது அவசியம் அப்படிங்கிறத விருச்சிகராசி அன்பர்கள் புரிஞ்சுக்கணுங்க. சரிங்க, இந்த விருச்சிகராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய பலன்களை சொல்லிட்டோம். இது ஐந்தாம் இடத்துல ராகு பகவானினுடைய சஞ்சாரம் இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கு தான் நான் உங்களுடைய குலதெய்வ கோயில்லையோ இல்லை புற்று உள்ள அம்மன் ஆலயங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய புற்று உள்ள ஆலயங்களில் சென்று பாலபிஷேகம் செய்கிறதோ, இல்லது புற்றுகளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முட்டையும் பாலும் வந்து ஊற்றுவாங்க. இன்னும் சில பேர் வந்து புற்றுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் தெளித்து பூ சாற்றி வழிபாடெல்லாம் செய்வாங்க. இந்த மாதிரி எல்லாம் செஞ்சுக்கிட்டே வர்றது வந்து மனசுக்கு ரொம்ப ஆறுதலை கொடுக்கறதோடு இல்லாமல் மன பிரச்சனைகள்ல இருந்து விடுபட்டு நல்ல நிலைக்கு மாறுவதற்கான அந்த வாய்ப்புகளும் இருக்கும். எந்த கிரகம் கெடுதலை செய்தோ அந்த கிரகத்துக்கான பிரீதிகளை செய்துக்கிட்டே வரும் பொழுது கிரகங்களினுடைய தாக்குதல்களை தாங்கக்கூடிய சக்தியும் உருவாகுது அப்படிங்கிறதுனால தான் இந்த விசேஷமான பரிகாரங்கள் எல்லாம் உங்களுக்கு சொல்லப்பட்டுக்கிட்டே வருதுங்க. நேயர்களே, விருச்சிகராசிக்கான பலன்களை தெரிஞ்சுக்கிட்டோம். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.